அங்காளம்மன் மலையனூரில் குடிகொண்டதற்கான புராணக் கதை உங்களுக்கு தெரியுமா? அங்காளம்மன் மகிஷாசுரனை அழிக்க வந்த துர்க்கை தேவியின் ஒரு அம்சமாக கருதப்படுகிறார். தேவர்கள் மற்றும் மக்களின் துன்பங்களை போக்க மகிஷாசுரனை வீழ்த்திய பின்பு அங்காளம்மன் பல்வேறு பகுதிகளில் தோன்றி இறுதியாக மலையனூரில் குடிகொண்டதாக நம்பப்படுகிறது. ஒருவேளை இந்த பகுதி முற்றிலும் காட்டும் மறுமலையுமாக இருந்ததாகவும் அங்காளம்மன் இங்கு தோன்றி பக்தர்களுக்கு அருள் வழங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. அங்காளம்மன் தன் சக்தியால் மலையனூர் பகுதியை தெய்வீக சக்தியால் வைத்திருக்கிறாள். அதன் பிறகுதான் மக்கள் இங்கு வந்து வழிபடத் தொடங்கினார்கள். அது மட்டுமில்லாமல் மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் அமாவாசை தினங்களில் சிறப்பாக வழிபாடு நடத்தப்படுகிறது. இந்த கோயிலில் தீமீதி திருவிழா, திருவிளக்கு பூஜை போன்ற பல விசேஷ வழிபாடுகள் நடைபெறுகின்றன. அது மட்டுமில்லாமல் மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் நடைபெறும் மயானக் கொள்ளை என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற விழாக்களில் ஒன்று. இது ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதத்தில் அமாவாசை நாளில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அங்காளம்மன் ஒரு அம்சமாக ஆணவம் கொண்ட மகிஷாசுரன் படை சேர்ந்த ராட்சசர்களை அழிக்க வந்ததாக கூறப்படுகிறது. அவர் அசுரர்களை அழித்த பிறகு போரில் வெற்றி பெற்ற ஆனந்தத்தில் அவர் மயானத்தில் நடனம் ஆடினார். அங்காளம்மன் மயானத்தில் உள்ள பிரேதங்களை உணவாகக் கொண்டு அசுர சக்திகளை அழிக்க வந்ததாகவும் வெற்றியை கொண்டாடும் விதமாக மயானக் கொள்ளை நிகழ்வை தொடங்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நாளில் மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் பக்தர்கள் திரளாக கூடி அம்மனை வழிபடுகிறார்கள். அங்காளம்மன் கடும் கோபம் கொண்டு நடனமாடி அனைத்து தீய சக்திகளையும் அழித்ததாக கூறப்படுகிறது. இது அங்காளம்மனின் அருளையும் சக்தியையும் பெறுவதற்கான ஒரு வழிபாட்டு தலமாக அமைதி இருக்கிறது.